Reflecttamilnadu நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய தினம் உலக மகளிர் தினம். உலக மகளிர் தினம் ஏன் கொண்டாடுகிறோம்? உலக மகளிர் தினம் எந்த ஆண்டு பிரகடனம் படுத்தப்பட்டது என்பதை பற்றி விரிவாக பார்ப்போம். உலக மகளிர் தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஜெர்மன் நாட்டைச் சேர்ந்த கிளாரா ஜெட்கின் என்பவரால் கொண்டு வரப்பட்டது. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு பெண்களுக்காக வாக்குரிமை, ஊதிய உயர்வு, பணி போன்ற போராட்டங்களுக்காக முன்னிறுத்தியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு முதல் உலக மகளிர் தினம் கொண்டாடப்படுகிறது. இந்த உலக மகளிர் தினம் தேவையா? நிச்சயமா தேவை. பெண்கள் நாட்டின் இரு கண்கள். ஆவதும் பெண்ணாலே, அழிவதும் பெண்ணாலே. அரசியலில் எடுத்துக்கொண்டால் தமிழக முதல்வர் ஜெயலலிதா முதல்வராக இருந்து பல திட்டங்களை தமிழ்நாட்டிற்கு செய்துள்ளார். அவர் அவ்வாறு செய்யும் போது அண்டை மாநிலங்களிலிருந்து இவர்களுடைய செயல்பாட்டை பார்த்து வரவேற்று அதற்கடுத்து அதே திட்டத்தை அந்தந்த மாநிலங்களில் ஆக முன்னேற்றத்திற்கு பாடுபட்டவர்கள் பெண் என்பது முக்கியமாக நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். சரி, அதற்கு முன்னாடி இந்திய பிரதமர் இந்திரா காந்தி இந்திரா காந்தி அம்மையார் சிறப்பாக ஆட்சி செய்து இந்திய நாட்டின் பிரதமராக இருந்த முதல் பெண்மணி நம்முடைய இந்திரா காந்தி அம்மையார். அவருடைய ஆட்சி காலத்திலும் சரி இந்தியாவை தலை நிமிர்ந்து செய்திருக்கிறார். அதையும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். சரி, இதிகாசங்களில் சிலப்பதிகாரத்தில் கணவனின் தவறான செய்யப்படாத குற்றத்துக்கு நீதி வழங்கிய பாண்டிய மன்னனிடம் தன் கணவனுக்காக போராடி நீதி நிலைநாட்ட முயற்சி செய்தால் அல்லவா கண்ணகி, அவளும் ஒரு பெண். சரி, இதுவும் போகட்டும். மருத்துவ சேவையில் அன்னி பெசன்ட் அம்மையார் சிறந்து விளங்கினார். எங்கோ பிறந்து எங்கோ வளர்ந்து கடைசியில் இந்திய நாட்டில் வந்து அன்னி பெசன்ட் அம்மையார் மருத்துவம் செய்தார். அவரும் ஒரு பெண். இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம் பெண்களுடைய சிறப்புகள். ஒரு நல்ல குழந்தையையும் நல்ல பண்பாட்டாளர்களையும் கொண்டு வர முயற்சி செய்வது ஒரு பெண் தான். ஆக இப்பேற்பட்ட பெண்களுக்காக நாம் கொண்டாடப்படு கொண்டாடுவதில் ஒன்றும் பெரிய விஷயம் அல்ல. நிச்சயமாக கொண்டாடத்தான் வேண்டும், தவிர்க்க முடியாத ஒன்று. சரி, இதெல்லாம் போகட்டும். கேரள மாநிலத்தில் பெண்களுக்கு முலை மார்பக வரி என்று ஒரு காலத்தில் வசூலிக்கப்பட்டது. அவ்வாறு வசூலிக்கப்படும் போது அவர்கள் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் பெண்கள் மார்பகத்தை மூடுவதற்காக வரி வசூலித்தனர். அவ்வாறு இருக்கும்போது நங்கேலி என்கின்ற பெண் அவர் வீட்டின் முன் வரி வசூலிக்க நிற்கும் போது தன்னுடைய மார்பகத்தை அறுத்து அந்த வரிக்கு ஈடாக காணிக்கையாக கொடுத்திருக்கிறார்கள். இந்த முளை இந்த மார்பகம் இருந்தால்தானே வரி கேட்கிறீர்கள், இது இல்லை என்றால் என்று அதை அறுத்து வாழை இலையில் வைத்து காணிக்கையாக காட்டி குருதி பெருக்கில் அந்த பெண்மணி இறந்து விட்டார். அதன் பிறகு படிப்படியாக அந்த வரி வசூலிக்கும் திட்டத்தை கைவிட்டனர். இப்படியாக பெண்களுடைய முன்னேற்றத்திலும் சரி பெண்கள் முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள். இப்பேற்பட்ட பெண்களுக்காக நாம் உலக மகளிர் தினம் கொண்டாடுவதில் நிச்சயம் கொண்டாடத்தான் வேண்டும். அடுத்து பெண்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கான பல திரைப்படங்களும் இருக்கிறது, புத்தகங்கள் வடிவில் இருக்கிறது. ஆனால் அதை தாண்டி இன்றைக்கு பெண் பாதுகாப்பு என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்குன்னு அல்ல, பெண் குழந்தைகளுக்கே பாதுகாப்பு இல்லை. இந்த உலக மகளிர் தினத்தன்று ஒவ்வொருவரும் பெண்களுக்கு பாதுகாப்பாகவும் பெண்களுக்கு அரணாக இருப்போம் என்று சபதம் ஏற்க வேண்டும். அரசியல் தலைவர்கள் மட்டுமல்ல, காவல்துறை மட்டுமல்ல, நீதித்துறை மட்டுமல்ல, பொதுமக்கள் அனைவரும் இந்த உலக மகளிர் தினத்தன்று பெண்களுக்கு பாதுகாப்பாக அரணாக இருக்க வேண்டும். குறிப்பாக இன்றைக்கு பெண்களுடைய நிலை பார்க்கும்போது மிகவும் வெக்கி நாண வேண்டியது உள்ளது. ஆண்கள் தான் வெக்கப்பட வேண்டியது உள்ளது. பாலியல் பலாத்காரம் பெண்கள் முதல் சிறுமி முதல் பெண்கள் வரை, முதியோர் வரை பாலியல் தொல்லைகள், இது நடைமுறையில் தினந்தோறும் செய்திகளில் பார்க்கின்ற போது மனம் வருத்தமாக இருக்கிறது. என்ன, இதை பார்க்கின்ற ஒவ்வொருவரும் பெண்களுக்காகவும், பெண் உங்களை ஈன்றதும் ஒரு பெண் தான், உங்களை வளர்த்ததும் ஒரு பெண் தான். ஆக அந்த பெண்களுக்காக உலக மகளிர் தினம் நல்வாழ்த்துக்களை reflecttamilnadu செய்தியாளர்கள் நிறுவனத்தார் அனைவரும் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மகிழ்ச்சியோடு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.